மார்க்குக்கு மேல ஏதாவது நம்ம யோசிச்சிருக்கோமா அப்படின்ற ஆர்குமெண்ட்டை சார் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு ஏன் படிப்பு முக்கியம் அப்படின்னு பேச போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வீட்டிற்கும் நடுவர் அவர்களே, இங்கே வந்திருக்கும் உடன் பேசக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசியிருந்தாங்க எனக்கு முன்னாடி. ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா திறமை மட்டுமே போதும், திறமை இருந்தால் நம்ம என்ன வேணால் சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முதல்ல பேசுகிற நண்பர் வந்து என்ன சொன்னார்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லை லைட்டு பல்பு மாட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியல. அவர் வந்து ஒரு பொறியியல் படிச்சிருக்காரு, ஆனால் அவர் லைட்டு பல்பு மாட்ட சொன்னால் அவர் நான் இன்னும் முழுமையாக படிக்கலை அப்படின்ற சொல்றாரு. அடுத்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அணு விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பற்றி சொன்னார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாடங்கள் எதுவுமே படிக்கலை, அவருடைய தாயார் தான் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சாதனைகள் புரிஞ்சாரு. கடைசியா அப்புறான்னு சொல்லிட்டு ஒரு மறைந்த முன்னாள் கலைஞர் கருணாநிதியை பத்தி சொல்லியிருந்தாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த அளவே படித்திருக்கிறாரு, ஆனால் அவர் சாதனைகள் பல செய்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. முதல்ல வந்து அடிப்படையில ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நுட்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதிநுட்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அக்யூரசி அண்ட் ப்ரெசிஷன், இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். அக்யூரசின்றது என்னன்னா, ஒரு அம்பை ஒரு இலக்கில் ஒரு முறை எஞ்சோம்னா அது என்னது? அக்யூரசி. அதே அம்பை அதே இலக்குல தொடர்ந்து பல முறை எய்துறது தான் ப்ரெசிஷன் அப்படின்னு சொல்றோம். அதிநுட்ப நுட்பத்துக்கு அதிநுட்பத்துக்கு வேறுபாடு இருக்கு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு brucelee தெரியும்? கை தூக்குங்க. brucelee தெரியாதவங்க யாராவது இருக்கீங்களா? எல்லாருக்கும் brucelee தெரியும். brucelee வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கடுமையா பயிற்சி எடுக்கக்கூடியவர். படிக்கக்கூடியவர்னு சொன்னா பயிற்சி எடுக்கக்கூடியவர். புரூஸ்லியும் படிக்கணுமா? brucelee வந்து மிக அதிக அளவுல பயிற்சி எடுக்கிறார். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறார். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் வந்து பேட்டி காண்றாரு. யாரை பார்த்து நீங்க மிக அதிகமா பயப்படுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம், brucelee பதினெட்டு மணி நேரம் பயிற்சி எடுக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்லலாம், அவருக்கு வந்து பலவிதமான வித்தைகள் தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கலைகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா தற்காப்பு கலைகள்ல அவர் சிறந்தவர். பல கலைகளை தெரிஞ்சவங்களை பத்தி எனக்கு வந்து பயம் கிடையாது. ஒரே ஒரு கலைய ஓராயிரம் முறை பயிற்சி பண்ணியிருக்காரு, அவரை நினைச்சுதான் எனக்கு அந்த பயம் இருக்குது. ஏன்னா அவர் வந்து தொடர் பயிற்சியில ஈடுபடுறாரு. அதனால அந்த பயிற்சியை என்னால வந்து பாத்தீங்கன்னா ஈடு கொடுத்து அவருடைய அந்த தற்காப்பு கலைக்கு எதிர் தற்காப்பு கலை என்னால கொண்டு வர முடியுமான்றது அதை நினைச்சுதான் நான் அச்சப்படுறேன் அப்படின்றார். அதே மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல அந்த இன்ஸ்டிங். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாணவர்களோட பள்ளிக்கு செல்ல மாட்டாங்க. ஆனா அவர்களுக்கும் வந்து ஒரு பாடத்திட்டம் இருக்கும். அந்த பாடத்திட்டத்தை பொறுத்து அவர்களும் பாடங்களை படிப்பாங்க. இதை இன்னும் விளக்கமா சொல்றதுக்கு ஒரு ரெண்டு கதை சொல்றோம் உங்களுக்கு. நேரம் இருக்கான்றது தெரியல. ஒரு ரெண்டு சின்ன கதை தான். ஆப்பிரிக்க நாடை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு ஆப்பிரிக்க நாடை பத்தி தெரியும்? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் வந்து பஞ்சத்துல அடிபட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. அங்க வந்து வில்லியம் அப்படின்னு ஒரு உங்களை போல ஒரு மாணவர் இருக்கிறார். அந்த மாணவருக்கு படிக்கணும்னு ஆசை. ஆனா அவங்க குடும்ப சூழலால அவரால் படிக்க முடியல. அப்ப அந்த வில்லியம் என்ற மாணவர் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் அவருடைய முயற்சியை கைவிடல. அவங்க பகுதியில, அவங்க ஊர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு நூலகம் இருக்குது. அந்த நூலகத்துக்கு போறாரு. அந்த நூலகத்துல யூசிங் எனர்ஜி அப்படின்னு ஒரு புத்தகத்தை பார்க்கிறாரு. ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்ப அந்த யூசிங் எனர்ஜின்ற புத்தகத்தை பார்க்கிறாரு அந்த மாணவர். அவருக்கு வந்து அடிப்படை கல்வி இருக்கு. நூலகத்துல சென்று அந்த நூல்களை வாசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை இருக்கு. அந்த புத்தகத்தை நல்லா புரட்டி பார்க்கிறாரு. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆற்றல் எனர்ஜியை வந்து எப்படி எப்படிலாம் உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பல கதைகள் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி செயல்படுத்துறதுக்கான செயல் திட்டங்களும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு காற்றாலையை உற்பத்தி பண்றாரு. காற்றாலையை உற்பத்தி பண்றது ஒரு இயல்பான காரியம் கிடையாது. ஒரு மிக மிக நுட்பமான அறிவு சார்ந்த ஒரு காரியம். இதை வந்து அவர் உற்பத்தி பண்றாரு. அதை உற்பத்தி பண்ணது பிறகுதான் என்ன பண்றாருன்னா அவங்க பகுதியில தண்ணீரை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர முடியாத பல பகுதிகள் இருக்குது. ஏன்னா மின்சாரம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வராது. அந்த மாதிரி ஒரு கிராமம். அப்ப இவர் அந்த காற்றாலை மூலியமா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மின்சாரத்தின் வாயிலா என்ன பண்றாங்க, தண்ணீர் வருது. அந்த தண்ணீரை பயன்படுத்தி அந்த கிராமம் மேம்படுது. அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆற்றலால விளங்கி இருக்கிறாரா இல்ல வந்து படித்த பாடத்திட்டத்தால விளங்கி இருக்கிறாரா, எப்படி பிரிச்சு சொல்ல முடியும்? அவருடைய சுய ஆற்றலோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இப்ப அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொன்னாங்கல்ல ஸ்கில் ஸ்கில் ஸ்கில்னா என்ன, ஸ்கில்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? திறமைகள்னு சொல்லலாம். ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா படிச்சவங்க மட்டும்தான் திறமை இருக்கிறவங்களா? ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து ஒரு தவறான புரிதல் இருக்கு நிறைய பேர்கிட்ட. அதுக்குதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா கார்ட்னர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்றாரு, தியரி ஆஃப் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ். அதாவது இப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சுசீலாவா அவங்களுக்கு பாட்டு தான் பாட தெரியும், அது ஒரு கலை, அந்த கலையில அவங்க மேம்பட்டு இருக்கிறாங்க. சச்சின் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுறாரு, அது ஒரு கலை, அது ஒரு விளையாட்டு கலை, அதுல அவர் மேம்பட்டு இருக்கிறார். அந்த மாதிரி கலைகள் வந்து பாத்தீங்கன்னா பல வகைப்படும். அந்த ஒவ்வொரு கலைகளையும் தொடர்ந்து பயிற்சி எடுத்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம சிறந்து விளங்க முடியும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பொறியியல் இன்ஜினியரிங்னு சொல்றாங்கல்ல, அதுவும் வந்து எது வேணா படிக்கலாம். ஆனா நீங்க உங்ககிட்ட என்னென்ன திறமைகள் இருக்கு, நீங்க படித்ததை வைத்து நீங்க எந்த அளவு உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்றீங்களோ அதை பொறுத்தா என்ன இருக்கு உங்களுடைய எதிர்காலம் அமைஞ்சு.
நூறு சதவீதம் பார்வை இல்லாதவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அயல் பணி, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் சொல்லக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாமை ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல இளங்கலை படிச்சிருக்காங்க, ஆங்கிலத்திலேயே முதுகலை படிச்சிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் படிச்சதால தான் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, அந்த இந்திய ஆட்சி பணிக்கான யூபிஎஸ்சி எக்ஸாம் தேர்வு எழுத முடிஞ்சது. அப்ப ஒரு சில பணிகளை நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ஒரு பதவி தேவைப்படுது. மாற்றத்தின் மூலம் கொண்டு வரணும்னா நமக்கு என்ன தேவைப்படும்? ஒரு பதவியோ ஒரு ஆட்சி அதிகாரமோ தேவைப்படும். இன்னும் அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்லியிருந்தாங்க. பல விதமான இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளுடைய கட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஐந்து வருடம் தான் அவங்களால ஆட்சி பண்ண முடியும். Because they are elected, these people are selected. I A S I P S அதிகாரி எல்லாருமே செலக்டட், எக்ஸாம் எழுதி பரீட்சை எழுதி பாஸ் பண்றாங்க. They are selected based on merit. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் ஓட்டு போடுறதால தேர்ந்தெடுக்கப்படுறவங்க யார்? அரசியல்வாதி. They are elected, any time they can deselected. அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படலாம், அதே மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மறுபடியும் இறக்கி வைக்கப்படலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா சிறந்த கல்வி, ஒரு பாடத்திட்டத்தோடு சேர்ந்த கல்வி தான் ஒருத்தர் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுறது. எது வேணா இருக்கலாம். ஆனால் தொடர் பயிற்சியும் தொடர் கல்வியும் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு பயன்படும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சார். ஆனா சார் பேசிட்டு இருக்கும் போது எனக்கு நடுவுல அப்படியே அந்த குரூப் போயிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட்ல முடிச்சுட்டு இந்த குரூப்புக்கு வந்துட்டாரு. ஏன்னா நிறைய விஷயத்துல வந்து ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சார் சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு படிப்பு திறமையோட ரொம்ப முக்கியமா அவர் சொன்ன அல்டிமேட் கருத்து வந்து நீங்க என்னவா இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, படிப்பு முக்கியம், ஆனா அதை ப்ராக்டிஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் எங்கனாலும் போக முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மூணு ச- ரெண்டு சைடுமே பேசிட்டாங்க, மூணு பேரும் ரொம்ப அழகா பேசினாங்க. நான் என்னோட ஜட்மெண்ட் என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு சில கேள்விகள் கேட்க விரும்புறேன். எல்லாருக்கும் ஐஸ்வர்யா ராய் தெரியுமா? யார் அவங்க? Aishwarya Rai actress, correct. So பயங்கர வேர்ல்ட் ஃபேமஸ், எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்க. ஆனா அவங்க என்ன படிச்சிருக்காங்க தெரியுமா? யாருக்காவது யாருக்காவது தெரியுமா? ரொம்ப அழகா இருப்பாங்க, கண்ணு அவ்வளவு அழகா இருக்கும், அப்படி இருப்பாங்க, நல்ல ஆக்ட்ரஸ், இவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, யாரை கல்யாணம் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் தெரியும். யாருக்காவது அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியுமா? She is an architect. அவங்க படிச்சது ஆர்கிடெக்சர். அதே மாதிரி தோனி, உங்க எல்லாருக்கும் தோனி பிடிக்கும்ல? கரெக்ட். தோனி எப்படி கிரிக்கெட்டர் ஆனாலும் யாருக்காவது தெரியுமா? ஃபர்ஸ்ட் அவர் கிரிக்கெட்டே விளையாடல விளையாடல உங்களுக்கு தெரியுமா? Right. He was the first badminton and football district level player. அதுக்கப்புறம் வீட்டு சம சுச்சுவேஷன்னாலலாம் சேர்ந்து அவர் ஒரு ரயில்வேஸ் ரயில்வேஸ்ல இந்தியன் ரயில்வேஸ்ல டிடியா வேலை செஞ்சாரு. உங்க டிக்கெட்லாம் செக் பண்ணுவாங்கல்ல, டிக்கெட் கொடுங்க ட்ரெயின்ல செக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மூணு வருஷம் விளையாண்டதுக்கு அ- இருந்த விளா- வேலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் கிரிக்கெட்டரா மாறினாரு. ஸோ இவங்க அதே மாதிரி இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, ஜுராசிக் பார்க். யார் ஜுராசிக் பார்க் பார்த்திருக்கீங்க? யார் அதை டைரக்ட் பண்ணியிருக்கா தெரியுமா? அவர் பேரு யாருக்காவது Steven Spielberg, ஓகேயா? ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே பயங்கர விஷன். நான் வந்து எனக்கு ஃபில்ம் பண்ணணும்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தவொடனே இம்ப்ரெஸ் ஆகி அவங்க வீட்டுல ஒரு ட்ரெயின் ட்ராக்கை வச்சு அந்த ட்ரெயின் ட்ராக் எல்லாம் மோஷன் பிக்சரை வச்சு எப்படி எடுக்கலாம்னு ஒரு குட்டி ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அந்த மாதிரி வந்தாரு. எடுத்தவொடனே போய் ஃபிலிம்ல தான் படிச்சாரு. எனக்கு ஃபிலிம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஃபிலிம் ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியால தான் போயிட்டு படிச்சாங்க. ஆனா படிக்கும் போதே ட்ராப் அவுட் விட்டுட்டு படம் எடுத்தாரு. ஜுராசிக் பார்க், இந்தியானா ஜோன்ஸ் அவ்வளோ படம் எடுத்தாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்ல போய் அந்த டிகிரியை நான் திருப்பி முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாரு. முடிச்சு அவரோட தீசிஸா சப்மிட் பண்ணது ஜுராசிக் பார்க், இந்தியானா ஜோன்ஸ் படம்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டும் இருக்கு படிக்க. ஆனா எல்லாத்துக்கும் பேஸ் படிப்புன்றது ரொம்ப முக்கியம். உங்க டேலண்ட் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். நீங்க சொன்னீங்க நான் வந்து போறேன், ஒரு பேச்சுலர் சர்டிபிகேட் இருக்குது, அதை எடுத்து வச்சுட்டு உனக்கு என்ன திறன் இருக்குன்னு பாக்குறாங்க. உள்ள நுழைய ஏதோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட் உள்ள நுழைய ஹெல்ப் பண்றது. நான் உங்களை படிக்கிறத வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்குங்க, எப்ப பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், நீங்க தான் கிளாஸ்ல பெஸ்டா இருக்கணும், ஐஐடி ஜேஇ தான் போகணும், இல்ல நோ. நீங்க படிக்கிறது எதுக்கு படிக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சயின்ஸ்ல ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க, எவாபரேஷன்னா என்ன? என்னது யார் யாருக்கு? ஓகே ஃபைன், இவ்வளவு அழகா டெஃபினேஷன் சொன்னீங்க. இது எப்படி பிராக்டிக்கலா அப்ளை பண்ணணும்னு யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாத்தீங்களா? அந்த குட்டி எவாபரேஷன்ற கான்செப்டை நம்ம பிராக்டிக்கலா எங்க அப்ளை பண்ணலாம்? கடல்ல போய் உப்பு தண்ணிய ஃப்ரெஷ் தண்ணியா ஆக்குறதுக்கு, ஏன்னா உப்பு தண்ணி வந்து மேல போய் வரும்போது ஃப்ரெஷ் தண்ணியா வரும். அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் நம்ம நம்ம யோசிக்கணும். படிக்கிறது வந்து பேசிக்கா நம்ம சயின்ஸ் புக்ல அஞ்சு மார்க் வாங்கணும், பத்து மார்க் வாங்கணும், கிளாஸ் ஃபர்ஸ்ட், எதுக்கும் பிரயோஜனப்படாது. பெருசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு படிச்சதுல நீங்க எவ்வளவு புரிஞ்சீங்கன்றது ஒண்ணு மட்டும் தான் பிரயோஜனப்படும். அது மட்டும் இல்ல, நீங்க ஒழுங்கா படிக்கலனாட்டியும் பெருசானதுக்கு அப்புறம் எஃபர்ட், சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, எஃபர்ட் இல்லாம யாருமே சக்சஸ் ஆனது கிடையாது. அவ்வளோ ஹார்ட் ஒர்க். எந்த கதை நீங்க யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து காமிங்க, இவங்க ஒண்ணுமே பண்ணாம சக்சஸ் ஆயிட்டாங்கன்னு. ஆனவங்க ஒண்ணு ரெண்டு இருப்பாங்க, ஆனா அவங்களால அங்க நிக்க முடியாது. நிக்கணும்னா அந்த இடத்த சஸ்டெயின். நான் வந்து ஒரு படத்தை நடிச்சுட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு நிறைய பேர் வருவாங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க என்ன ஒண்ணுமே படிக்கல, ஒரு படத்தை நடிச்சாங்க, அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டாங்க, அவ்வளவு சம்பாதிச்சாங்க. ஆனா அந்த இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும்னா நம்ம போடுறது எஃபர்ட். அந்த இடத்துல இப்ப இவ்வளவு வருஷமா இவ்வளவு நாளா ரஜினி சார் இருக்காருன்னா ரஜினி சாருக்கு அந்த எஃபர்ட் போட்டிருக்காரு. அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டம்னு நம்ம போய் ஒரு நாள் ஷூட்டிங்ல போய் நின்னாதான் நம்மளுக்கு தெரியும். சோ ரெண்டுமே முக்கியம், படிப்பும் முக்கியம், டேலண்ட்டும் முக்கியம். எப்படி நம்ம எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்ன்றத நம்ம தான் ஸ்மார்ட்டா இருந்து பண்ணணும், சரிங்களா? ஓகே. ஸோ நீங்க இனிமேல் கிளாஸ்ல போகும்போது உங்க சயின்ஸ் டீச்சர்ஸ்ட்ட போய் கேள்வி கேட்பீங்கல்ல, இது எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? கேளுங்க. இதுக்கு எதுக்கு சொல்லி கொடுக்குறீங்க? இதை சொல்லி கொடுத்தா எனக்கு என்ன பிரயோஜனம்? ட்ரிக்னாமெட்ரி எதுக்கு? மேத்ஸ்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் எதுக்கு? கேள்வி கேட்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு கேள்வி கேட்குறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்க நாலேஜ் டெவலப் ஆகும். சரியா? அடுத்த வாட்டி யாருமே கிளாஸ் ரொம்ப உட்காந்து கேட்க கூடாது. மேம் உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு டைம் கொடுங்கன்னு கேள்வி கேட்கணும். டீச்சர்ஸ் பயப்படணும் உங்களை பார்த்து. அவங்க வீட்டுக்கு போய் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நாளைக்கு நீ அவங்க வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து நீங்க படிச்சாதான் நாளைக்கு உங்களை ஒருத்தர் இன்டர்வியூல கேள்வி கேட்கும்போது நீங்க நல்லா பேச முடியும். Okay, thank you.